சென்ற பிள்ளை ராமன் இன்னும் வரவில்லை, அமர்ந்து பார்ப்போம்.
காவல் தந்தையானவர் இருக்கின்றாரா?
ஏய், இருக்கின்றருங்க. ஆசனத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
பாலாஜி வரத்துக்கு போறான் வரத்துக்கு போறான். தந்தையே,
ராமா
தந்தையே, உன் வார்த்தை கேட்டு ஓடோடி சென்றேன். தாய் என்ற பாசத்தை அறவே மறந்தேன். தாய் சிரசை கொய்து விட்டேன். உதிரம் சொட்ட சொட்ட என் அருகிலே வந்திருக்கிற பார், உன் அருகில்.
ராமா, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று நிரூபித்து விட்டாயடா ராமா ராமா.
ம்
பிரார்த்தனையா குழந்தாய் ராமா
ஏய்,
ம்
என்று தந்தை சொன்ன பிரகாரம் செய்து விட்டாயோ, இனி உனக்கு ராமன் கிடையாது, பரசுராமன்.
ஆமா. ம்
வாழ்க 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 பரசுராமன் வாழ்க.
பரசுராமன் ராமா, உனக்கு என்னடா வர வேண்டும் கேளடா ராமா.
என்ன இது?
என்ன வரம்?
என் வார்த்தை கேட்டு தாய் சிரசை கொய்து
ஏய்,
கொய்து
விட்டாய்.
ஆமாம்.
விட்டாய்,
உன் வார்த்தையை கேட்டு தாய் சிரசை நான் கொய்து விட்டேன்.
வெட்டி விட்டாய்,
அதனால் யாது வர வேண்டும்?
ஏதாவது வர வேண்டுமா?
எந்த வாரம் கேட்டாலும் உன்னால் கொடுக்கணும் தந்தையே.
கொடுக்க முடியும்.
எந்த வரம்?
எந்த வரம் கேட்டாலும் கொடுப்பேன், நிச்சயமாக சத்தியமாக சொல்கிறேன்.
நிச்சயமாக, சத்தியமாக, நம் வணங்கும் அந்த ஈசன் மீது ஆணையாக.
நான் வணங்காத ஈசனுடைய ஆணையாக சத்தியமாக கொடுப்பேன்.
அப்படியா?
ஆமா.
என் தாயை எழுப்ப வரம் தாரும்.
என்ன என்ன?
தாயை எழுப்ப வரம் தாரும். அந்த தமையர்கள் மூவாயிரம் சம விமர்ச பர தாயை எழுப்ப வரம் தாரோ. தந்தையே, எனக்கு மூன்று வர வேண்டும்.
ஆமா, மூன்று வரம். அது என்ன வரம்?
முதல் வரம், வேண்டாமடா மகனே மகனே என்று என் தாயானவள் கத்தி கதறி ஓடி ஓடி சென்றார்.
ஆமாம்,
அந்த தாய் என்ற பாசத்தை மறந்தேன். உதிரம் சொட்ட சொட்ட அவளை சிரம் வேறாக துண்டித்து விட்ட உடல் வேறாக.
அப்படியா?
ஆமாம் தந்தை. ஆனால் என் தாய் மீண்டும் உயிர் பெற்று வர வேண்டும், முதல் வரம்.
ஆமா, என்ன சொல்லுகிறாய்? தாய் வேண்டுமா?
ஆமாம்
இறந்த தாய் வேண்டுமா?
ஆமாம்.
சரி, சத்தியத்தை மீற மாட்டான் அந்த ஜமதக்னி.
இரண்டாவது வரம், தாய் சிரசை கொய்ய முடியாது என்று உரைத்தார்கள் என் தமையன்மார்கள்.
ம், தமையன்மார்கள்.
அலைகளும் செடிகளும் மலைகளும் திரிந்திருக்கின்றார்கள்.
ஆமாம்,
அவர் சாப விமோசனம் பெற வேண்டும். இரண்டாவது வரம்.
இரண்டாவது வரம் அப்படி கொடு.
மூன்றாவது வரம், சினம் என்ற கோபத்தை நீ அறவே விட வேண்டும்.
ம், சினம், கோபப்படக்கூடாது.
உலகத்திலே ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் கோபம் என்பது வரக்கூடாது.
வரக்கூடாது.
அந்த கோபத்தினால் வருகின்ற விளைவு பின்விட அப்புறம் தான் என்னவென்று தெரியும். அதனால் சினம் என்ற கோபத்தை நீ அறவே வெறுக்க வேண்டும் தந்தையே.
அப்படியாகட்டும் ராமா, நீ கெட்ட ஒண்ணாவ மூன்று வரம் கொடுத்து விட்டேன் உனக்கு.
ஆகட்டும் தந்தையே.
இருந்தாலும் தாய் எழுப்ப வேண்டுமா ராமா?
ம் ஆமாம்
நீயோ சென்று கிரமும் உடலும் ஒன்றாக சேர்த்து இதோ கமண்டல ஜலம் இருக்கிறது, இதை தெளித்து மந்திர கோலால் எழுப்பி தட்டி அவனுடைய தாயானவள் வருவார்,
ஆமாம். ஆகட்டும். ம் அப்படியா?
உன் தமையன்மார்கள் வருவார்கள்.
ஆகட்டும்.
ஆனால் ஒன்று இன்றுதான் அறிந்தேன், எனக்கு நீ பிள்ளை கிடையாதடா.
ம்
நமோ நாராயணமூர்த்தி அம்சத்திலே பிறந்தவன் பரசுராமன் என்று இன்றுதான் உணர்ந்தேன்.
ஆகட்டும் தந்தை.
இன்றுதான் உணர்ந்தேன், என்னுடைய பிள்ளை கிடையாது இவன். யார் அந்த நமோ நாராயணமூர்த்தி எனக்கு பிள்ளையாக பிறந்திருக்கிறான். நான் செய்த புண்ணியம் கண்ணியனானேன் கண்ணியனானே. அப்படியாகட்டும், சென்று வா மகனே.
ஆகட்டும், சென்று வாருங்கள். அது எட்ட போனா நீ அது தெரியாதனா விட்டுருங்க. கல்புராத்தா கல்புராத்தா தந்தையர் கொடுத்த ஜலம் தானே தெளித்தனாலும், தந்தையர் கொடுத்த ஜலம் தானே தெளித்தனாலும் தமையர்கள் மூவரும் சாம விமர்சனம் பெற வேண்டும். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. அண்ணா, அண்ணா, சாப விமோசனம் பெற்று விட்டீர்களா?
தம்பி பெற்றுவிட்டோம்.
மிக்க சந்தோஷம். ஆனால் என் தமையன்மார்கள் உயிர் பெற்று வந்து விட்டார்கள். என் தாயை எங்கு கண்டு தேடுவேன் தெரியவில்லையே. எங்கு கண்டு தேடுவே? ஆ
ஏழு அஞ்சு.
நான் எங்கு கண்டு தேடுவேன்? ஆ
புடி புடி.
அம்மா, எங்க இருக்காரு என்று எனக்கு தெரியவில்லை அம்மா. வேண்டாமடா மகனே மகனே என்று ஓடோடி சென்றாய். ஐவேலங்காடு, மூங்கில் புதாறு, ஆவாரங்காடு இதெல்லாம் நான் பார்க்கவில்லை அம்மா. நான் ஏன் அப்பொழுது தந்தை வார்த்தை கேட்டு கோபத்தோடு வந்த நான் ராமன், உன் பிள்ளை பரசுராமன் என்ற விதத்திலே வருகிறேன் அம்மா. நான் எப்படி வருகிறேன்? பாசத்தோடு ஓடி வந்தேன். நான் பாசத்தோடு வந்தேன், பரதவிக்கின்றேன் அம்மா. அம்மா, நான் பாசத்தோடு வந்திருக்கின்றேன், கோபத்தோடு வரவில்லை என் தாயே. அம்மா, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது தாயே. ஆனா நான் இல்லாமல் நீங்கள் வாழ்ந்து விடலாம் உலகத்தில். ஆனால் பெண்கள் இல்லாமல் அந்த வீடானது வீடாக இருக்காது தாயே. பெண்கள் இல்லாத வீடு, குழந்தை இல்லாத வீடும் பின்ன சுடுகாடு. ஊர் என்பது இருக்கின்ற அந்த கோயில் இல்லாத ஊரு ஊராக இருக்காது அம்மா. அதனால்தான் அங்காள பரமேஸ்வரி என்ற கோவில் கட்டி உலகத்திலே பேரு போயும் உலகம் முழுவதும் பெயரெடுத்திருக்கின்ற தாயே, உன்னை நான் தேடி வந்தேன். ஏழம்மா
காலி பண்ணிட்டேன்.
அந்த உன்னை நான் தேடி வந்தேன், இந்த உலகில் வருவார் இல்லையே. உன்னை நான் தேடி வந்தேன், இந்த உலகில் வருவார் இல்லை. ஆமாம், இந்த ஐவேலங்காடு ஆவாரம் காடு இந்த இடத்தானே மாதாவை உடல் வேறு சிர வேறாக துண்டித்தேன். எங்கே சிரம் அதோ இருக்கின்றது, உடல் எங்கே? அடடே, உடல் எங்கே இருக்கின்றது? இந்த வருகிறேன். அம்மா அம்மா எழுந்திருங்கள் அம்மா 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 அம்மா. என்ன இது? சிரம் வேறு உடல் வேறாக இருக்கின்றது. சிரசை எடுத்து வந்தேன், அந்த உடலில் ஒன்று சேர்த்தேன். அம்மா உயிர் பெற்று வாருங்கள் தாயே. அம்மா அம்மா அம்மா, என்னை பார்க்க மாட்டேரா தாயே.
ஏன் உன்னை கொன்று விட்டேன் என்று மனக்கோபமா தாயே? ஆம், தந்தையானவர் உரைத்திருக்கின்றார், கம்மண்டலத்திலே ஜலம் இருக்கின்றது, ஜலத்தை தெளித்தால் உன் தாயானவள் உயிர் பெற்று வருவார் என்று உரைத்தாரே தந்தையானவர். அதை தெளித்து பார்க்கிறேன். தந்தையார் கொடுத்த ஜலம் தனையனோ தெளித்தேனம்மா, தந்தையார் கொடுத்த ஜலம் தந்தையார் கொடுத்த ஜலம் தனையனோ தெளித்தேனம்மா, தந்தையார் கொடுத்த ஜலம் தந்தையை கொடுத்த ஜலம் தானே தெளித்தேனம்மா, தந்தையார் கொடுத்த ஜலம் தானே தெளித்தேனம்மா. அம்மா தந்தையார் கொடுத்த ஜலம் தானே தெளித்தேனம்மா. அம்மா எழுந்திரு, அம்மா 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 அம்மா. என்ன இது? தந்தையானவர் கொடுத்த ஜலம், அதை தெளித்த உடனே தாயானவள் உயிர் பெற்று வருவார் என்று உரைத்தாரே, வரவில்லை அம்மா. ஆமாம், மந்திர பிரம்பு இருக்கின்றது. அந்த மந்திர பிரம்பு தட்டினால் உன் தாயானவள் உயிர் பெற்று வருவாள் என்று உரைத்தாரே தந்தையானவர். மந்திர பிரம்பெடுத்தி மாதவே உனையெழுப்ப, மந்திர பிரம்பெடுத்தி மந்திர பிரம்பெடுத்தி மாதவே உனையெழுப்ப, மந்திர பிரம்பெடுத்தி
ராமேருத்தியம்
மந்திர பிரம்பெடுத்து மாதாவே உயிரெழுப்ப, மந்திர பிரம்பெடுத்து மாதாவே உயிரெழுப்ப, மந்திர பிரம்பெடுத்து மாதாவே உனையெழுப்ப.
மந்திர
அம்மா வாருங்கள் அம்மா, அம்மா, அம்மா. பிள்ளை முகத்தை பார்ப்பதற்கு மனம் வரவில்லையா தாயே? ஏன் கோபத்தோடு கொன்று விட்டான். அதன் பிறகு அம்மா அம்மா என்று அழைப்பது உனக்கு மன வருத்தமா தாயே? என் தாய் வேண்டும் என்று வரத்தை பெற்று வந்து நிற்கிறேன் அம்மா. அன்னையே வந்திடுவார். ஆ ஏன் அன்னையே வந்திடுவார். அம்மா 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 வாருங்கள் அம்மா,
அதே அதே கேட்டோம், அதே கேட்டோம்.
வாருங்கள் அம்மா, அம்மா. அன்னையே வந்திடுவார். அம்மா, உன் பிள்ளை ராமன் வந்திருக்கின்றேன் அம்மா. என் முகத்தை பாருங்கள் அம்மா, என் முகத்தை பாருங்கள் தாயே. உன்னைதான் பார்க்க வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன் அம்மா. வாருங்கள் அம்மா, வாருங்கள் அம்மா, வாருங்கள் அம்மா, வாருங்கள் தாயே. ஏன் அழைத்தாய்?
ஆ அம்மா நான் இருக்கேன். ஐயோ அழாதம்மா, அழ வேண்டாம் அம்மா. என் அழைத்தாய். ஆ அம்மா அழாதே தாயே.
என்னை எதற்காகப்பா உயிர் பெற்று விட்டாய் மகனே?
தந்தையானவர் கோபத்தோடு வந்தார். உன் சிரசை கொய்ய வேண்டும் என்று உரைத்தார். கோபத்தோடு வந்தேன். உன் சிரசை நான் கொய்து விட்டேன். ஆனால் தாயை கொண்டதனால் என்ன வர வேண்டும் என்று கேள் என்று உரைத்தார். என் தாய் மீண்டும் உயிர் பெற்று வர வேண்டும் என்று வரம் பெற்றேன். உங்களை உயிர் பெற செய்து விட்டேன் தாயே.
ஆகையினால்
தந்தையானவர் உன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். வாருங்கள் அம்மா, போகலாம்.
இல்லையப்பா, உன் தந்தை என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாரப்பா.
ஏன் அம்மா ஏற்றிக் கொள்வார் அம்மா.
எங்கள் ஓடித்திட மன்னவர்
மன்னவர் அழைக்க ரூபா
ஓடித்திட மன்னவர் அழைக்க
முன்னமே வந்திடுவே. ஐயோ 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 அம்மா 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 ஐயோ அம்மா, என்னம்மா இது வேதனையாக இருக்கின்றது அம்மா.
என்னடா என்னடா நடந்தது?
அம்மா மாதா என்ன பெதக மாறினதே உந்தன் தேகம்.
என்ன
ஐயோ ஐயோ மனமே மாதா என்ன பெதக மாறினதே உந்தன் தேகம். என்ன பவர் செய்தீரம்மா?
என்னடா?
என்னம்மா இது ஆச்சரியமாக இருக்கின்றது அம்மா.
என்னடா சொல்ற?
சிரம் வேறு உடல் வேறாக உங்களை துண்டித்து விட்டேன். உங்களை உயிர் பெற்று அழைத்து செல்லலாம் என்று வந்தால்
வந்தா
உங்கள் உடலிலே சிரசும் ஒன்று சேர்த்து விட்டேன்.
சேர்த்து விட்டாய்.
ஆனால் உற்று பார்த்தால் உடல் வேறு சிரம் வேறாக இருக்கின்றது அம்மா.
ஆமா,
உன் உடல் வேறு சிரம் வேறாக இருக்குது என் தாயே.
என்னடா உரைக்கின்றேன்? என் உடல் வேறு சிற வேறாக நான் இருக்கின்றேனா?
உற்று பாருங்கள் அம்மா,
உண்மையாக உரைக்கின்றாயா?
உற்று பாருங்கள் தாயே. ஐயோ அம்மா.
வேண்டாமடா வேண்டாமடா மகனே என்று உன்னை உரைத்துக் கொண்டு இருந்தேனே.
ஆமாம் தாயே,
ஆவாரம் பற்று வெட்டி கொண்டிருந்தாலும் ஏனகுல செக்கிலிச்சனம்
ஈனகுல செக்கிலிச்சியானவள் ஆவாரப்பெட்ட கொட்டி வெட்டி கொண்டு வந்தத காட்டிலே.
அண்ணவரை சேர்த்து அனுப்பினே தவிர அண்ணவரை கொன்று விட்டாய் அப்பா.
ஆமாம் அம்மா, உன்னை கொன்றதும் இல்லாமல் ஈனகுல செக்கிலிச்சி கொண்டிருக்கிறேனா? இந்த பாவத்தை நான் எங்கே சென்று தீர்த்துக் கொள்வேன் தெரியவில்லையே தாயே. அதெல்லாம் விடு, தந்தையான எதிர்பார்த்து கொண்டிருப்பார்.
மகனே, நான் உடல் வேறு சிற வேறாக இருப்பதினால் உன் தந்தை ஒரு காலை ஏற்றுக்க மாட்டாரப்பா.
வாருங்கள் அம்மா, போகலாம். அம்மா ஏற்றுக்கொள்வார் அம்மா, வாருங்கள் அம்மா, போகலாம். நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்.
உண்மையாகவே சரியாக புறப்படுவோம்.
ஆமாம் அம்மா, வாருங்கள் வாங்க. தந்தையே, நீங்கள் உரைத்தவனமே ஓடோடி சென்றேன்.
மகனே ராமா, ம்
தாயானவள் உயிர் பெற செய்திருக்கிறேன், அழைத்து வந்து விட்டேன்.
உயிர் பெற செய்து விட்டார்கள்.
வந்திருக்கின்றால் பார்த்துக் கொள்ளுங்கள் தந்தை.
நான் பார்க்கிறேன், ஒரு புறமாக இரு.
ஆகட்டும் தந்தை.
அடி பாவி, அடைந்துட்ட நீலிகள் இல்லாதே.
இல்லாதே.
சண்டாளி, காதகி, பாதகி, அடிப்பாவி, நீச்சமடைகிற பத்தனைய உடல். கொண்டவனுக்கு சிரம, கண்டவனுக்கு உடலாயுது.
ஏய்
அடிப்பாவி, இனிமேல் உலகத்திலே வாழ அதிகரற்றவன்.
ஆமா.
பெண் பாவம் பொல்லாதது, என்னை வதைப்பது
அடிப்பா
என்னடா என்னடா பாவம், என்னடா ஓடு ஓடு
நியாயம் என்றோ.
என்ன பாவம் அடியா?
பாவம் பொல்லாதது, என்னை வதைப்பது நியாயம் என்றோ.
ஏய் நான் நாடி பாவம் நாடி பாவம்.
ஆத்திரமடைந்தானே அறிவையை இழந்தானே,
ஓ இன்னொரு இன்னொரு இன்னொரு
என்ன என்ன
அநியாயம்.
ஆத்திரம் அடைந்தானே, உன் அறிவையை இழந்தானே.
உனக்கு தான் சொல்லுது.
ஆவதுதான் அழுவதுதான், அதனாலே பாவம் என்றோ, என்னை வதைப்பது நியாயம் என்றோ.
ஆ சரி அப்படியா? இல்ல அம்மா அம்மா
என்னை விட்டுவிடு நாதா.
அடி பாவி, காதகி, சண்டாளி என்று உடல் மாறியதோ?
அருமையா சொன்னாங்க அம்மா. ஏய் ஐயோயோ, நீ கோவப்படாத இரு. பெண் பாவம் பொல்லாதது, நீ ஆத்திரம் அடையாதே, மூத்திரம் பெய்யாதேன்றான்.
யாரது? யார் அது நான் சொல்வது? எனக்கு தெரியாத நியாயம், எனக்கு தெரியாத தர்மம், எனக்கு என்னடா தெரியும்?
ஐயா நல்லா துவைக்கிற நம்ம ஆக்குல மொத்த துணி அதை போட்டு நல்லா துவைப்பாரு.
என்று உடல் மாறியதோ உனக்கு சாபத்தை கொடுக்க போகிறேன்.
வேண்டாம் நாதா.
அடி பாவி, என்று உடல் மாறியதோ உருமாறி கருமாரி மகமாரி அப்பா.